தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் தலைவருமான மறைந்த கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் போராளி ஓய்வதில்லை என்ற தலைப்பில் தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக முன்கள பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருவிக்கா நகர் வடக்கு பகுதி சார்பில் பெரம்பூர் ஜமாலியாவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சென்னை மாநகராட்சி மேயர் பிரியாராஜன் தலைமை தாங்கினார். சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சருமான திரு PK Sekarbabu முன்னிலையில் நடைபெற்ற இந்த விழாவில் திமுகவின் துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு ஆ. ராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முன்கள பணியாளர்கள் நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் திருவிக்கா நகர் சட்டமன்ற உறுப்பினர் திரு தாயகம் கவி, தமிழன் பிரசனா, தமிழ்வேந்தன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தூய்மை பணியாளர்கள், முன்கள பணியாளர்கள் என சுமார் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திரு பெரம்பூர் ராஜன் சிறப்பாக செய்திருந்தார்.
10 பேர், 10 பேர் எடுங்க. 10 பேர்.
நலத்திட்ட உதவிகளை வழங்க நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளர், மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர், தமிழகத்தின் கோரிக்கைகளும் தமிழுக்காக கலைஞர் அவர்கள் ஆற்றிய நாடாளுமன்றத்தில் கர்ஜிக்கும் நம்முடைய அன்பிற்கினிய அண்ணன் ஆ. ராசா அவர்களே, நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கும் நிகழ்ச்சிக்கு வருக இருக்கும் மாண்புமிகு சென்னை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சேகர்பாபு அவர்களே, நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிருக்கும் திருவிக நகரின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தாயகம் கவி அவர்களே, பகுதி கழக நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் கலாநிதி வீராசாமி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் தமிழ்வேந்தன் அவர்களே, அண்ணன் சாமிக்கண்ணு அவர்களே, பகுதியின் துணை செயலாளர் என்னுடைய தந்தை ஆர். ராஜன் அவர்களே, மாவட்ட துணை செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான அக்கா புனிதவதி எத்திராஜன் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்திருக்கும் வட்டக்கழக செயலாளர்கள் அண்ணன் கிருஷ்ணகுமார் அவர்களே, அண்ணன் புஷ்பராஜ் அவர்களே, இப்பகுதியின் வட்டக்கழக செயலாளர் அண்ணன் ருத்ரமூர்த்தி அவர்களே, சகோதரி பர்மிளா சுரேஷ் அவர்களே, அன்பிற்கினிய தலைவர் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு இன்றைக்கு பல்வேறு நலத்திட்ட நிகழ்ச்சிகள் தொடர்ந்து சென்னை கிழக்கு மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. அதில் ஒன்றாக தான் இன்னைக்கு முன்கள பணியாளர்களுக்கு என்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு தூய்மை பணியாளர்களுக்கும் முன்கள பணியாளர்களும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பல்வேறு நலத்திட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய இன்றைக்கு மெட்ரோ வாட்டரின் பணியாளர்கள் வந்து நிறைய பேர் இங்க முன் வரிசையில் அமர்ந்திருக்கிறீங்க. ஒரு காலகட்டத்தில் மெட்ரோ பணியாளர்கள் வந்து அந்த டிரைனேஜ்ல வந்து தன்னுடைய கைகள் மூலியமா உள்ளே இறங்கி அந்த தூய்மை பண்ணும் பணிகள்ல வந்து ஈடுபட்டிருந்தீங்க. ஆனால் அதை முற்றிலுமாக மாற்றியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள். இன்றைக்கு அதை தொடர்ச்சியாக அவருடைய வழியில் திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு என்று தனித்துவமான நல வாரியத்தை அமைத்து அதன் மூலியமாக பல்வேறு நலத்திட்டங்களை இன்றைக்கு தமிழகத்தில் செய்யப்பட்டு வருகிறார்கள். இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களோடு நம்ம ஒப்பிட்டு பார்த்தோமானால் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற அளவிற்கு பெண்களுக்கான திட்டமாக இருந்தாலும் சரி, சுய உதவி குழுக்களுக்கான திட்டமாக இருந்தாலும் சரி, கல்வி செல்லக்கூடிய மாணவர்களுக்கான திட்டமாக இருந்தாலும் சரி, கல்வி முடித்த பிறகு வேலைக்கு செல்லக்கூடியவர்களுக்கான திட்டங்களாக இருந்தாலும் சரி, இப்படி ஒவ்வொரு தரப்பு மக்களுக்கும் திட்டங்களை சிறப்பாக செய்து இன்றைக்கு திராவிட மாடலை ஆட்சியை நடத்தி வருகிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இப்பேற்பட்ட சிறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பித்த அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று
இந்த நிகழ்விலே நிறைவாக சிறப்புரையாற்றி இங்கே நலத்திட்ட உதவிகளை வழங்க வருகை தந்திருக்கின்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர், சிங்கம் போல் நின்று தமிழகமெங்கிலும் கொள்கையை முழங்கி வருகின்றவர், நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் நின்று கழகத் தலைவரின் குரலாக ஓங்கி ஒலித்து வருகின்ற என் நெஞ்ச நிறைந்த அன்பிற்கனி அண்ணன் ஆ ராசா அவர்களே, வருகை தர இருக்கின்ற மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், மாவட்ட கழகத்தின் செயலாளர், கழகத்தை மேடையில் விட்டிருக்கின்ற கிளை கழகத்தினுடைய செயலாளர்கள் ருத்ரமூர்த்தி அவர்களே, பரிமளா அவர்களே, புனிதவதி அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் டி கே அவர்களே, அபோய் அவர்களே, புஷ்பராஜ் அவர்களே, கிருஷ்ணகுமார் அவர்களே மற்றும் மேடையில் விட்டிருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் வழக்கறிஞர் சரவணன் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போலவே மேடையில் விட்டிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் தில்லை கதிரவன் அவர்களே, கேப்டன் ராஜன் அவர்களே, புல்லட் ரமேஷ் அவர்களே, புவனவதி அவர்களே, கிணார் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இனிய நிகழ்வில் முத்தமிழர் கலைஞருடைய நினைவு நாளை அனைவருக்கும் பயனுள்ள வகையிலே அமைத்திட வேண்டும் என்ற நோக்கத்தோடு கொரோனா காலகட்டத்தில் தன்னலம் அறியாமல் பணியாற்றிய முன்கள வீரர்களான உங்களை எல்லாம் சிறப்பிக்க வேண்டும் நோக்கத்தோடு மாவட்ட கழகத்தின் செயலாளர் அண்ணன் PK சேகர்பாபுடைய வழிகாட்டுதலோடு இந்த இனிய நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த இனிய நிகழ்வு வருகை தந்திருக்கின்ற முன்கள பணியாளர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து உங்கள் நலனுக்காக இந்த நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஆர் அண்ணன் தளபதியுடைய கரத்தையும், அதே போல மாண்புமிகு துணை முதலமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய கரத்தையும் வலுப்படுத்துங்கள் வலுப்படுத்துங்கள் கேட்டு தந்த வாய்ப்பிற்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் அன்னம் தரும் அமுதக்கரங்கள் என்ற நிகழ்ச்சி தினந்தோறும் நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தினத்தை கொண்டாடும் வகையில் 365 நாட்களும் உணவு தரும் வகையில் சென்னை கிழக்கு மாவட்டம் ஏற்பாடு செய்துள்ள இந்த அன்னம் தரும் அமுத நிகழ்ச்சியின் 174வது நாள் நிகழ்ச்சி வில்லிவாக்கம் மேற்கு பகுதி அண்ணா நகர் 104 வட்டத்தில் வட்ட செயலாளர் சோ முருகேசன் தலைமையில் அண்ணா நகர் தங்கம் காலனியில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 104 ஆ வட்டம் செயலாளர் லோகுபாபு, துணை செயலாளர் இளையா ஆகியோர் தலைமையில் சாந்தி காலனியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு வெற்றி அன்பழகன், மண்டல குழு தலைவர் திரு கூபி ஜெயின் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டிகளை வழங்கி அன்னந்தரும் அமுதகர நிகழ்ச்சிகளை சிறப்பித்தனர்.
அண்ணன் டெய்லி
அதான் லைலிங்கிற அவர்னா.
எதுக்கு?
அமுதக்கரங்கள், அமுதக்கரங்கள், அமுதக்கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுதக்கரங்கள்.
திமுகவின் முன்னாள் தலைவரும் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சருமான மறைந்த கலைஞர் அவர்களின் 7ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு போராளி ஓய்வதில்லை என்ற தலைப்பில் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தொடர் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் சென்னை கிழக்கு மாவட்ட மருத்துவ அணி சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் மருத்துவ அணி தலைவர் செயலாளர் திரு சாந்தகுமாரி அவர்கள் ஏற்பாட்டில் சென்னை அம்பத்தூரில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநில பொருளாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு TR Balu, சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன், சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு சேகர் பாபு, அம்பத்தூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு சாமுவேல் ஜோசப், மண்டல குழு தலைவர் திரு PK மூர்த்தி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கலைஞர் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான மக்கள் பயன்பெறும் வகையில் பல்வேறு மருத்துவ முகாம்கள், மருத்துவ பரிசோதனைகள் நடத்தப்பட்டன. இதனை சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு சேகர் பாபு அவர்களும் தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்களும் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சென்னை கிழக்கு மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் திரு சாந்தகுமாரி சிறப்பான முறையில் செய்திருந்தார். ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் இந்த மருத்துவ முகாமின் மூலம் பயனடைந்தனர். மருத்துவ முகாமில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு மருந்து, மாத்திரைகள், மருத்துவ பரிசோதனைகள் அனைத்தும் இலவசமாக செய்யப்பட்டன. மேலும் பொதுமக்களுக்கு சத்தான டானிக்குகள், மருந்து மாத்திரைகள் மற்றும் பழங்கள் உட்பட அனைத்தும் வழங்கப்பட்டன.
அம்மா, மீதி உள்ளவங்களும் அப்படியே உட்காருங்க. அப்படியே லைன்ல வந்துருங்க. ஒவ்வொருத்தரா கொடுத்துட்டு சீட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு போகலாம். அம்மா, மீதி உள்ளவங்களும் அப்படியே உட்காருங்க. அப்படியே லைன்ல வந்துருங்க. ஒவ்வொருத்தரா கொடுத்துட்டு சீட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு போகலாம்.